Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் போஸ்ட் ஆஃபீஸில் ரிலீஸ் ஆன நோட்டிஃபிகேஷனை தான் ப்ரீஃபாக வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே வந்து முக்கியமான வீடியோ. தேர்ட்டி தௌசண்ட் சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போஸ்ட் ஆஃபீஸில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற போஸ்ட்டு நாற்பத்தி ஏழு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலில் இருபத்தோரு வேக்கன்சி, இடபிள்யூஎஸில் நாலு வேக்கன்சி, ஓபிசியில் பன்னெண்டு வேக்கன்சி, எஸ்சியில் ஏழு வேக்கன்சி, எஸ்டியில் மூணு வேக்கன்சின்னு பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. யாருக்காச்சும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்துடுச்சு. ஃபோட்டோ ஒட்டி உங்களோட ஃபோட்டோவோடு வரும். ஓகேங்களா? ஆன்லைன்லேயே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கணும். ஓபிசி கேட்டகரியில் வரவங்களுக்கெல்லாம் பிசி எம்பிசி எல்லாம் ஓபிசின்னு சொல்லுவாங்க. அது ஒரு தனி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குது. தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த நாற்பத்தி ஏழு வேக்கன்சி ஆல் ஓவர் இந்தியா வந்து கொடுத்துருக்கிறதுனால ஸ்டேட் வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், பண்ணித்தரேன். நாற்பத்தேழு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இதற்கான மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை நீங்கள் எனி கிராஜுவேட் வந்து படிச்சிருந்தாலும் இதற்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரிஃபரன்ஸ், அதாவது முன்னுரிமை யாருக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எம்பிஏ சேல்ஸோ மார்க்கெட்டிங்லேயோ படிச்சிருந்தால் உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்கப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப் தான். இப்போ ஒன் இயர் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த அவங்க பண்ணுற ஒர்க் பொறுத்து த்ரீ இயர்ஸ் வரல எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆன்லைன் டெஸ்ட்டு, அப்புறம் வந்து இன்டர்வியூ இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான சேல்ரி பாருங்கள், தேர்ட்டி தௌசண்ட் பர் மந்த் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு சேல்ரி தான். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான சார்ஜஸ், ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா வந்து ஆகும். அதர்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு எழுநூற்றம்பது ரூபா வந்து ஆகும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பிசி, எம்பிசி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஷுவல் எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸு, ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸு, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸுக்கு டென் இயர்ஸு, இந்த மாதிரி வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான், பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த த வேக்கன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதிலே வந்து இன்னும் ப்ரீஃபாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு காரைக்கால்லேயும் கோவில்பட்டிலையும் வந்து வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா Indian Post Payments Bank I P P B தெரியும் இல்லையா, அதிலிருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.